இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கதைகள் சொல்லும் பாதை எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மறைக்கப்பட்ட இந்தியா அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த புத்தகத்துக்கு வந்து அதை முடிச்சுட்டு இந்த புத்தகத்துக்கு வந்திருக்கோம். இந்த புத்தகத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ புதுசாக வந்து எழுத போகிறவங்க, புது எழுத்தாளர்கள் இல்லை வந்து இளம் எழுத்தாளர்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக வந்து எழுதிக்கிட்டு இருக்கவங்க, ஸோ அப்படி இருக்கவங்களுக்குலாம் வந்து எந்த மாதிரி ஒரு கதையை அணுகலாம், எப்படிலாம் ஒரு கதையை ஆரம்பிக்கலாம், அந்த கதையோட பின்னல்கள் வந்து எப்படி எப்படிலாம் இருக்கும், அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த கதைகள் சொல்லும் பாதை அப்படின்ற ஒரு புத்தகம். ஏன்னா இதில் வந்து இந்த சாகித்ய அகாதமி வாங்கின அந்த எழுத்தாளர்கள், இல்லைன்னா வந்து பெரிய பெரிய கதைகளுக்காக வந்து பெரிய பெரிய பரிசுகள் வாங்கின எழுத்தாளர்கள், இங்கே மட்டும் இல்லாமல் வந்து வெளிநாட்டில் உள்ள எழுத்தாளர்கள், அந்த ரஷ்யா அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட முக்கியமான பெரிய பெரிய எழுத்தாளர்களோட கதையை வந்து இங்கே மென்ஷன் பண்ணி அது என்ன கதை, அது எந்த மாதிரி ஒரு கதை பின்னல், அது எந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக அதை எழுதுனாங்க, அது உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க இங்கே வந்து போட்டிருப்பாங்க. அதுதான் இந்த புத்தகத்தோட ஸ்பெஷலு. இதை படிக்கும் போதே வந்து ஓ இப்படிலாம் ஒரு கதை ஆரம்பிக்கலாமா, இப்படிலாம் ஒரு கதை முடியுமா, இந்த விஷயத்தெலாம் வச்சு ஒரு கதை ஆரம்பிக்கலாமா அப்படின்றது தான் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயமே வந்து அதுதான். இந்த கதையை வந்து ரொம்ப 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 சிம்பிளான ஒரு கொசு வலையை பற்றி ஒரு கதை, ஆனால் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அதுதான் இந்த கதையோட ஸ்பெஷல். எடுத்தோன்னே இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நம்ம உடம்புல வந்து நகங்கள் வந்து எதுக்கு இருக்குது, அது முக்கியமாக இந்த கால் நகம் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவர் அந்த நகம் ஏன் இருக்குது, அதை எப்போ நம்ம வெட்டுறோம் அப்படின்றதையுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. எப்போல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ தான் நகம் வெட்டுவோம். நம்ம வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ 3 வாரத்துக்கு ஒரு தடவையோ வந்து ரொம்ப பேர் வந்து நகத்தெல்லாம் வெட்ட மாட்டாங்க. எப்போ நம்ம ஒரு அமைதியாக நிம்மதியாக உட்காடுறோமோ அப்போ தான் நம்ம காலில் உள்ள நகமே தெரியும். அப்போ தான் நம்ம வந்து நகத்தை வெட்ட ஆரம்பிக்கிறோம். அது வரையும் காலில் உள்ள நகம் வந்து பெருசாக தெரியாது. ஆனாலும் எல்லாமே வந்து நம்ம காலில் இருந்தால் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம நகத்தை என்றைக்கு வெட்டுறோமோ அன்றைக்கி தான் வந்து நம்ம கொஞ்சம் நிம்மதியாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம்னு அர்த்தமாக. ஆனால் அப்போ தான் வந்து நம்ம நகத்தை வெட்டுவோமா, ரொம்ப அவசரப்பட்டலாமெல்லாம் நம்ம நகத்தை வெட்ட மாட்டோமா. முக்கால்வாசி வந்து அந்த கால் நகத்தை வந்து நம்ம கண்டுக்கவே மாட்டோமா. அந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கவாபட்டா அப்படின்ற ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதையை பற்றி சொல்கிறாங்க. அது அவ்வளோ அழகான கதை. ஸோ அதுதான் வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். காலில் நகங்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றன, அதனால் என்ன பிரயோஜனம் என ஒரு சிறுமி தனது தாயிடம் கேட்கிறாள். கடவுளின் படைப்பில் எல்லாவற்றுக்கும் ஒரு தேவையும் அவசியமும் இருக்கிறது. நமக்குத்தான் கால் நகங்களை பயன்படுத்த தெரியவில்லை என்று அந்த பெண்ணின் தாய் சொல்கிறாள். இப்படி ஒரு உரையாடலை யூத எழுத்தாளரான வெல்வ்சர்னின் நாவலில் கண்டேன். கால் நகங்களை பற்றி நம்மில் பெரும்பான்மையினர் கவனம் கொள்வதே இல்லை. ஆனால் தன்னை கவனிக்க துவங்குவது கால்களில் இருந்தே துவங்குகிறது என்கிறாள் இந்த நாவலில் வரும் தாய். அதுதான் உண்மை. நாம் கால்களின் மீது கவனம் கொள்வதில்லை. நடன கலைஞர்களை கால்களை கவனிப்பவர்கள். அழகு நிலையங்களில் கால்கள் அழகுபடுத்தப்படுகின்றன. அதில் பெண்களே அதிகமும் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆண்களுக்கு கால்களை கவனித்துக் கொள்வதில் ஆர்வம் குறைவே.
நாம் முழு ஓய்வாக இருக்கிறோம் என்றால் அப்போதுதான் கால் நகங்கள் கவனத்திற்கு வருகின்றன. அந்த நேரத்தில் தான் அவற்றை வெட்டி சீர் செய்கிறோம். மற்ற வகையில் கால்களை மறைத்து கொள்ளவே பெரும்பாலும் விரும்புகிறோம். ஒரு கதை எழுதுவதற்கு பெரிய நிகழ்ச்சிகள் தேவையில்லை. தேர்ந்த எழுத்தாளரால் கால் நகங்களை வைத்து கூட சிறப்பாக கதை எழுதிவிட முடியும். அப்படி ஒரு குறுங்கதையை இன்று காலையில் படித்தேன். அது நோபல் பரிசு பெற்ற ஜப்பானிய எழுத்தாளர் Yasunari Kawabata எழுதிய மார்னிங் நைல்ஸ் என்கிற குறுங்கதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சிறந்த எழுத்தாளர்னா வந்து நகங்களை வச்சு கூட கதை எழுத முடியும். அந்த மாதிரி வந்து ஜப்பானிய எழுத்தாளர் கவாபட்டா அப்படின்ற ஒருத்தரோட ஒரு சிறுகதை படித்தேன். அந்த சிறுகதை பேர் வந்து மார்னிங் நெயில்ஸ் அப்படின்ற ஒரு குறுங்கதை அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. இவரது தூங்கும் அழகிகளின் இல்லம் நாவல் மிகவும் புகழ்பெற்றது. இந்த நாவலின் உந்துதலால் தான் கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸ் தனது கடைசி நாவலான மெமரிஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு, அதாவது இந்த ஒரு நாவலில் இருந்தால் வந்து அவரோட நாவல் எடுத்தால் வந்து இன்னும் 2-3 ரைட்டர்ஸ் கூட 2-3 நாவல் எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இவரோட நாவல் வந்து இவரோட கதைகள் வந்து இன்ஸ்பிரேஷனாக நிறைய எழுத்தாளர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுலேயே வந்து அந்த தூங்கும் அழகிகளின் இல்லம் அப்படின்ற ஒரு கதை வந்து அவ்வளோ அழகான ஒரு கதை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று அவர்கள் எஸ்ரா அவர்கள் சொல்கிறாங்க, தினையுமே வந்து நான் ஒரு சிறுகதையை படிச்சிருவேன், அப்போ தான் வந்து எனக்குமே நிறையா கதை எழுதுறதுக்கு வாசிப்பு பழக்கமே நிறையா வரும். ஸோ வாசிப்பு பழக்கம் வந்து நிறைய இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நிறைய கதை எழுதுறதுக்கான அந்த ஒரு மைண்டே உங்களுக்கு வரும். நிறைய வாசிப்பு பழக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு வந்து நான் ஒரு கதையாச்சும் வாசிச்சிருவேன். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுகதை எழுத நினைப்பவர்கள் நிறைய சிறுகதைகளை படிக்க வேண்டும். எழுத்தின் நுட்பங்களை யாரும் கற்று தந்துவிட முடியாது. வாசிப்பே அவற்றை புரிய வைக்கும். கதையின் பின்னல் முறையை எழுத்தின் வழியாகவே அறிந்து கொள்ள முடியும். மொழியும் கதை சொல்லும் முறையும் கைவர நிறைய சிறுகதைகளை வாசிக்க வேண்டும். கவாபட்டாவின் இக்கதை ஒரு இளம்பெண்ணை பற்றியது. அவளுக்கு ஒரு காதலன் இருக்கிறான்னு சொல்லிட்டு நிறைய சிறுகதை வாசித்தா மட்டும்தான் உங்களால் வந்து அந்த கதையோட பின்னலை தெரிஞ்சுக்க முடியும். நீங்களுமே வந்து எழுத ஆரம்பிக்க முடியும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு கதைன்னு படிங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எடுத்தோடனே வந்து ஒரு 1000 பேஜ் உள்ள புக்கெல்லாம் படிக்காதீங்க, சின்னதாக ஒரு 50 பேஜ் உள்ள புத்தகத்தை படிங்க அப்படின்றாரு. அப்படி வாசிக்க போய் தான் வந்து இந்த தூங்கும் அழகிகளின் இல்லம் அப்படின்ற ஒரு கதையை வந்து நான் படித்தேன் அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் சொல்கிறாரு. அந்த தூங்கும் அழகிகளின் இல்லம் அப்படின்ற ஒரு கதையில் வந்து என்னென்னா, ஆக்சுவலாக இது ரொம்ப சுவாரஸ்யமான கதை. எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. இதை நான் வந்து படிக்கிறப்ப எப்படின்னா, ஒரு இளம் பெண் இருக்காங்க. ஒரு வறுமை காரணமாக வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு வேசியாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து அவனுக்கு ஒரு காதலனும் இருக்கான். பட் அவனுமே அதை வந்து ஒத்துக்கிறான். ஏன்னா அவனுக்கு வேறு அவனுக்கும் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து இரவில் வந்து ஒரு ஒரு ஆள் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஆனால் என்னென்னா, வர்றவங்கலாம் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து என்ன குறை சொல்லுவாங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு கொசு வலை இல்லை, கொசு கடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அந்த பொண்ணுக்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ்லாம். அப்போ அந்த பொண்ணு சொல்லுவாங்களாம், இல்லை நீங்கள் வந்து தூங்கினவுடனே நான் வந்து உங்களுக்கு விசிறி விட்டுக்கிட்டே இருக்கேன், அப்போ வந்து உங்களுக்கு கொசு கடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு நைட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து கஸ்டமராக வந்துட்டு தூங்கினவுடனே இந்த பொண்ணு விசிற ஆரம்பிச்சிருமா, அந்த வேலை விளக்கு வெளிச்சத்தில். அப்போ வந்து இந்த சின்ன வயசில் உள்ள எல்லா மெமரிஸ் வந்து அந்த பொண்ணுக்கு வந்துக்கிட்டே இருக்குமா, நம்ம ஏன் இப்படி இருந்தோம், நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்ம இப்படி ஆகிட்டோமேன்னு சொல்லிட்டு இப்படியே தான் அந்த பொண்ணோட வாழ்க்கை போய்கிட்டே இருந்திருக்கு. ஒரு அந்த எல்லாம் வந்தவங்க எல்லாமே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு கொசுவலை கூட இல்லையா, ஒரு கொசுவலை கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் தூங்கினோன்னா உங்களுக்கு கொசு கடிக்காமல் நான் வந்து விசிறி விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு டைம் வந்து ஒருத்தர் வயசான ஒரு அந்த பொண்ணுகிட்ட கஸ்டமராக அவரும் இதே கேள்வி கேட்டிருக்காரு, என்னமோ கொசு வலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க சீக்கிரமே வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொசு வலை மாற்ற அந்த கம்பி மட்டும் இருக்குது. அந்த பொண்ணுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து கொசு வலை வாங்கிடுவோம் அப்படின்னு. அந்த வயசானவர் என்ன பண்ணார், வராரு, டக்குன்னு வந்து கொசு வலை இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கிளம்பிடுறாரு. இதுவரையும் அப்படி கிளம்ப மாட்டாங்க, பட் அவர் மட்டும் கிளம்பிடுறாரு. இந்த பொண்ணு நினைக்கிது, ஆஹா வந்த கஸ்டமர் வந்து போயிட்டாங்களே, நமக்கு இன்னைக்கு காசு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு போனவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துல மறுபடியும் அங்கே வராரு, ஒரு கொசுவலை வாங்கிட்டு வராரு, அந்த இடத்துல மாட்டி விடுறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு, ஏன் இதை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொசு வலையை மாட்டி விட்டுறாரு. ஏன்னா கொசு வலைக்கு அந்த கொக்கியெல்லாம் அங்கே இருந்திருக்கு. அது எதுக்கு அந்த கொக்கின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து நம்பிக்கை, என்னைக்காச்சும் சொன்னால் நம்ம கொசு வலை வாங்கிடுவோன்னு. ஆனால் இந்த ஒரு கிழவர், அந்த தாத்தா வயசில் உள்ள ஒரு அந்த பொண்ணுகிட்ட கஸ்டமராக வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கொசு வலை வந்துட்டு வாங்கி கொடுத்துட்றாரு. அந்த பொண்ணு வந்து அவர் வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஆனால் திருப்பியும் அந்த அன்றைக்கி நைட்டு வந்து அவர் தங்கவே இல்லை. ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்து அந்த பொண்ணு வந்து நல்லா அந்த கொசு வலையில் படுத்து உள்ளே படுத்து நல்லா தூங்கிடுறாங்க. நேற்று நாள் கொசுக்கடி இந்த கஸ்டமர்ஸ் அது இதுன்னு ஏக்கப்பட்டதுனால அன்றைக்கி ஒரு நாள் வந்து அந்த பொண்ணு வந்து நிம்மதியாக அந்த கொசு வலைக்குள்ளே படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் எஞ்சோன்னே தான் அந்த பொண்ணு வந்து அவங்க நகத்தை வெட்டுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, ஏன் அந்த பொண்ணு அடுத்த நாள் வந்து அந்த நகங்களை வெட்டுறாங்க அப்படின்னா, அன்றைக்கி தான் அந்த பொண்ணு நிம்மதியாக தூங்கியிருக்கு. ஸோ அன்றைக்கி தான் வந்து அந்த பொண்ணுக்கு தூக்கத்தோட அருமை தெரிஞ்சிருக்கு. அன்றைக்கி தான் அந்த பொண்ணு நிம்மதியாக தூங்கியிருக்கு. அதனால தான் அந்த பொண்ணு அந்த பொண்ணை பற்றி அன்றைக்கி தான் அது நினைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி நினைக்க ஆரம்பிச்சனால்தான் அதோட கால் நகங்கள் வந்து அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் அந்த நகத்தை விட்டது. ஸோ எப்போ ஒரு மனுஷன் ரொம்ப நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு ஒருத்தர் நகை வெட்டுறானோ அன்றைக்கி தான் அவன் வந்து ஃப்ரீயாக இருப்பான்னு அர்த்தம். எப்போவுமே ஒருத்தன் வந்து அவசரமாக இருக்கும்போது நகை வெட்டவே மாட்டான். என்றைக்கு ஒருத்தன் ஃப்ரீயாக ரொம்ப நிம்மதியாக இருக்கானோ அன்றைக்கி தான் வந்து அவன் நகங்கள்லாம் வெட்ட ஆரம்பிக்கிறான். அது முக்கியமாக அந்த கால் நகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து அந்த வயசானவர் வந்து ஏன் வந்து அவங்களுக்கு கொசுவலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா, அவர் வயசானவருக்கு வந்து இந்த பொண்ணு அவர் அந்த வயசானவங்களுக்குலாம் வந்து நிறையா தூக்கம் வந்து நிறைய பேத்துக்கு இருக்காது, நிறைய விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த வயசானவருக்கு வந்து ஒரு தூக்கத்தோட அருமை தெரியுது. அந்த வயசானவர் என்ன நினச்சாருன்னா, நம்ம தான் இந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு கஸ்டமராக வந்திருக்கோம், ஆனால் நம்மளால் இந்த பொண்ணுக்கு எவ்வளோ செஞ்சிட முடியும், இந்த பொண்ணுக்கு அட்லீஸ்ட் இந்த பொண்ணுக்கு வந்து தூக்கத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அந்த தூக்கத்தை கொடுக்கறதுக்காக அவர் அந்த கொசுவலையை வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பொண்ணு அன்றைக்கி தான் நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சு நகை வெட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வெறும் 28 பக்கம் கதை தானா, பட் ஆனால் அவ்வளோ அழகாக வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அந்த பொண்ணோட ஒரு வறுமையும், அது எவ்வளோ அந்த அளவுக்கு வறுமையில் இருந்திருந்தால் அந்த பொண்ணு வந்து கொசுவலை வாங்க கூட காசு இருந்திருக்காது அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து இதில் சொல்லி.
கதையின் வழியாக அந்த பெண்ணின் வறுமை, பொறுப்புணர்வு, உறக்கமின்மை அழகாக வெளிப்படுத்தப்படுகின்றன. அந்த பெண்ணின் கட்டிலில் கொசுவலை மாட்டுவதற்காக கொக்கிகள் இருக்கின்றன. கிழவர் அதுவாவது இருக்கிறதே என கேலி செய்கிறார். அவளுக்கு தெரியும், நிச்சயம் ஒரு நாள் தனது கனவு நிறைவேறும் என்று. இக்கதையில் வரும் பெண் வாடிக்கையாளனை சந்தோஷப்படுத்த இரவெல்லாம் கண் விழித்து விசிறி வீசுவதாக சொல்கிறாள். ஒருவேளை அப்படி வீசியிருக்கவும் கூடும். ஆனால் ஒருவரும் அவளது உறக்கத்தை பற்றி கவலைப்படவே இல்லை. கவாபட்டா ஜென் கவிதைகளைப் போலவே சிறுகதைகளையும் கச்சிதமாக வடிவத்தில் கவித்துவமான வரிகளை கொண்டு எழுதுகிறார். இது வந்து அந்த கவாபட்டா அப்படின்ற ஒருத்தரோட கதை தான். அவரது நாவல்களும் 100 முதல் 200 பக்கங்களுக்குள் எழுதப்பட்டவையே. இக்கதை வேசையர் வீட்டின் அறியப்படாத பக்கத்தை காட்டுகிறது. ஸோ இந்த வேசி அந்த தொழில் பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய பக்கங்கள் இருக்குது. அந்த பக்கத்தை பற்றி அந்த கதை காட்டுது. இந்த கதையை எப்போ எழுதியிருக்காங்கன்னா 1926 எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கதையை வந்து நம்ம இதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நிறையா படிச்சிருக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்கலாம், 20 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்கலாம், நிறையா படங்களில் பார்த்துருக்கலாம். பட் இந்த கதை எழுதி 1926, கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு 100 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த கதையோட மொத்த வரிகளுமே வந்து வெறும் 28 வரிகள் தான் சொல்கிறாங்க. 28 வரிகள் தான் இந்த மொத்த கதையும். ஆனால் அதற்குள் கவாபட்டா இளம்பெண்ணின் அவல நிலையை துல்லியமாக அடையாளப்படுத்தி விடுகிறார். உறக்கத்தின் அருமை கிழவருக்குத்தான் தெரியும். முதியவர்களுக்கு உறக்கம் குறைவு, அதுவும் ஆழ்ந்த உறக்கம் வாய்ப்பது இல்லை. ஆகவே அவர் தூக்கத்தை அவளுக்கு பரிசாக அளிக்கிறார். இதே விஷயம்தான் தூங்கும் அழகிகள் இல்லம், the house of sleeping beauties நாவலிலும் வருகிறது. உறங்கும் பெண்களின் அருகே படுத்துக்கொள்ளும் கிழவரின் கதை. ஜப்பானின் ஒசாகாவில் பிறந்த கவாபட்டா 4 வயதிலேயே பெற்றோர்களை இழந்தார். ஸோ இந்த கதை எழுதியிருக்க ஒரு பேர் வந்து கவாபட்டா. இவர் வந்து ஜப்பானின் ஒசாகாவில் பிறந்த கவாபட்டா 4 வயதிலேயே பெற்றோர்களை இழந்தார். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப வறுமையில் இருக்க அந்த பொண்ணு பற்றி, அந்த வேசி கதைகளை பற்றி இந்த மாதிரி நிறைய கதை எழுதியிருக்காரு. ரொம்ப விளிம்பு நிலை மக்கள், அந்த வறுமையில் உள்ளவங்களை பற்றி கதை எழுதியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து 4 வயசுலேயே வந்து ஒரு பெற்றோர்கள்லாம் இழந்துட்டார். அவங்க சொந்தக்காரங்க மூலியமாக தான் வந்து வளர்ந்தார். அதனால் வந்து ரொம்ப ஒரு வெறுமையிலே இருந்திருக்காரு. அதனால தான் அவர் கதைகளில் வந்து அவ்வளோ அதை வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக என்னென்னா வந்து அவர் வந்து 72 வயசில் வந்து இறந்து போயிருக்காரு. இப்படி நல்ல நல்ல கதைகள் எழுதினவர் வந்து 72 வயசில் வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிருக்காருன்றதையுமே இங்கே வந்து ரொம்ப பதிவு பண்ணுறாங்க இந்த கதை எழுதின எழுத்தாளர் கவாபட்டா. பாட்டி வீட்டில் வளர்க்கப்பட்ட அவர் பாட்டியின் மரணத்திற்கு பிறகு தாய் வழி உறவினர்களால் வளர்க்கப்பட்டார். கவாபட்டாவின் கதைகள் இந்த நிராதரவை வெளிப்படுத்துகின்றன. உறவிற்கான ஏக்கத்தையும் அன்பிற்கான தவிப்பையும் வெளிப்படுத்துகின்றன. கவாபட்டா நாம் தேடி வாசிக்க வேண்டிய முக்கியமான எழுத்தாளர். அவரது நாவல்கள் திரைப்படமாகவும் வெளியாகியுள்ளன. 1921ஆம் ஆண்டில் இவரது முதல் சிறுகதை வெளியானது. 1968இல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றார். தனது 72வது வயதில் தற்கொலை செய்து கொண்டு கவாபட்டா இறந்து போனார்னு சொல்லிட்டு அந்த கவாபட்டா அவர் எழுதின ஒரு நாவலை பற்றி இங்கே பேசி அதை வந்து எஸ்ரா அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து எஸ்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கவாபட்டா அப்படின்றவரோட நாவலை வந்து நீங்கள்லாம் தேடி படிக்கணும். அதில் நிறையா வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் வந்து நிறையா இருக்குது. அந்த கதை பின்னல்கள் எப்படிலாம் கதை எழுதலாம் அப்படின்றத வந்து இவர்கிட்டையுமே இருக்குது அப்படின்றத வந்து இந்த எழுத்தாளரை பற்றி தான் வந்து இந்த பகுதியில் வந்து எஸ்ரா அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த கவாபட்டா அவரோட புக்ஸையும் தேடி படிங்க. அதுக்கு முன்னாடி எந்த புக்கையும் வந்து வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு டைம் இருந்தால் படிங்க. நன்றி.